ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ். மார்க்கத்தை மறந்த மங்கையர் இன்னைக்கு இந்த தலைப்புல அல்ஹம்துலில்லாஹ் தெரிஞ்சுப்போம். அல்லாஹ் ஆண்களையும் பெண்களையும் படைத்து அவர்களுடைய கடமைகளை உரிமைகளையும் வழங்கி இருக்கின்றான். அவர்களுக்கு உணர்வு உணர்வுகளையும் அதனால் ஏற்படும் நன்மை தீமைகளையும் பிரித்து அறிவித்து இருக்கின்றான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வாழ்க்கை வழிமுறைகளை இலகுவாகவும் எளிமையாகவும் கண்ணியமாகவும் வாழும் வகையில் தெளிவுபடுத்துகின்றார்கள். ஆனால் நாம் மார்க்க விஷயத்தில் பெரும்பாலும் மெத்தன போக்கை கடைபிடித்து வருகிறோம். முஸ்லிம்கள் பெண்கள் ஆடைகள் விஷயத்தில் மார்க்கம் சொன்ன கட்டுப்பாட்டை மறந்து அலட்சியம் காட்டுகின்றனர். ஹிஜாப் விஷயத்தில் போதிய விழிப்புணர்வு இல்லாததே இதற்கு காரணம். ஒன்று, பர்தா எனும் அங்கங்களை மறைக்கும் ஆடைகளை அணியாமல் அடுத்தவர்களின் கண்களுக்கு மேனியை விருந்தாக்குகின்றனர். டைட்டா புர்காவை போடுறது, புர்கா போடுறதே நம்மளுடைய உடலமைப்பை வந்து மறைக்கணுங்கிறதுக்காக தான். சில பெண்கள் டைட்டா புர்கா போட்டு அந்த அழகை வந்து ஆண்களுக்கு கண்கள்ல படுற மாதிரி வெளிப்படுத்துறது தான் இந்த ஹிஜாபு. இந்த மாதிரி ஒரு ஹிஜாபு போடக்கூடாதுன்ட்டு அந்த அந்த மாதிரி ஹிஜாப் போடுறதுக்கு போறாம போகாமலே அவங்க வெறும் அந்த ஹிஜாப் இல்லாமலே அவங்க போகலாம். அந்த மாதிரி தான். அது எதுக்கு போடுறீங்க? நம்ம ஹிஜாப் வந்து உடம்புல பட்டும் படாம தான் இருக்கணும். உடம்ப பட்டு நெருக்கமா இருக்கக்கூடாது. அதுவும் இல்லாம அல்லாஹ் வந்து கருப்பு கருப்பு தான் போடணும்னு இல்லை, கலர் கலரா போடலான்ட்டு அல்லாஹ் சொல்லியிருக்கான். ஆனா அந்த புர்காவை டிசைனா போடக்கூடாது. டிசைனு வேற, கலர் வேற. எந்த கலர்ல வேணாலும் நம்ம உடம்ப வந்து அந்த புர்கா மூலியமா மறைக்கலாம், லூஸா போட்டு மறைக்கலாம். அப்படிங்கிற நம்மளோட உடல் மேனிய வெளியில காட்டாதாறு மறைக்கலாம். ஆனா அந்த புர்காவே ஜிகினா வச்சு கல்லு வச்சு சும்மா கிராண்டா அப்படியே பாக்குறவங்கள இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி நம்ம வந்து ஹிஜாபு போடுறதே மத்தவங்கள நம்ம பார்க்க கூடாது, அவங்க கவனத்தை நம்ம மேல திருப்ப கூடாதுன்னு தான் ஹிஜாபு போடுறோம். ஆனா சில பெண்கள் முஸ்லீம்ங்கிற பேரை சொல்லிக்கிட்டு இந்த மாதிரிதான் ஹிஜாபுங்கிற ஒரு விஷயத்த ஒரு திருமணத்துக்கு போனீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் அந்த புடவைய விட அந்த புர்கா தான் அவ்வளோ ஒரு கிராண்டா பாக்குறவங்க கண்ணுக்கு அப்படியே குளிர்ச்சியா பெண்களே மயங்கிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு அழகு அழகு ட்ரெஸ் அதை போட்டுப்பாங்க. அந்த மாதிரிதான் அல்லாஹ் அதை தடுத்திருக்கேன். அது வந்து ஹிஜாப் கிடையாது, அதுவும் ஒரு ஆடை தான். அப்படிங்கிறப்ப ஹிஜாபுன்னு ஒரு பேர்ல இந்த மாதிரி ஒரு ஆடையை போட்டு அவங்க வெளியில போறதுக்கு அவங்க போகாமலே இருக்கலாம். அதை முஸ்லிம் பெண்கள் உணர மாட்டேன்.